மாமா வித்தையாக நடக்கும் ஐயா. ஆமா, ரணகளம் இறைச்சலா இருக்கு.
ஓய் கண்ணா. ஆமா
நம்ம பார்ட்டி உன் பார்ட்டி எல்லாம் வந்துக்கிறான், போய் பாட்டு வா.
தானே, இரு பாட்டு வர இரு. பகவானே,
கட்டப்படி வந்துக்கிறாங்க, என்ன பண்றது? போய் வாசல் போறோம்.
ஓய், அந்த எதியாளி கோபால கண்ணன் எதியாளி அர்ஜுன் வந்துக்கிறான்.
ஆ ஆ ஆ ரெண்டு பேர் தலையா ஒரு தலை மட்டும் வெட்டியா, நான் ஒரு ஆளை பாத்துக்கிறேன்.
ரெண்டு பேர் தலை வெட்டியா திட்டானா? ஆ, எதியாளி தலை வெட்டியா திட்டா?
ஆ
பகவானே ஜல்லி அநேக வணக்கம் பகவானே.
ஜல்லியா ஆசிரியர் பேருங்க என்ன அந்த ரணகலம் பக்கம்?
கனகல பக்கமா?
ஆ ஆ நானு காண்டிபனுக்கு தேர் ஓட்டிக்கின்னு வந்திருக்கிறேன்.
ஆமா, நீ எதுக்கு வந்துக்கிற? <laughs> வெக்கமா இல்ல?
ஏயா?
ஒரு உலகட்சி கோபாலக்காரன் உலகட்சி எண்ணி நீ போய் தேர் ஓட்டு வந்துக்கிறேன்னு சொல்லலாம், ஓட்டிடலாமா?
ஆ ஆமா, நீ எதற்காக வந்திருக்கிறாய்?
நான் கர்ணனுக்கு ரதம் ஓட்டு வந்துக்கிறேன்.
யோ ஜியா யோ ரெண்டு ஒண்ணு தாயா, ரெண்டு ஒண்ணு தான்.
வரமாட்டாங்க வெளியால தூரம் தான்.
என்ன என்னவா
ஆமா, கரத்திலே ஆயுதம் கொண்டு சினத்தோடு வருகிறாயே, என்ன காரணம்?
தான் கர்ணன் தலை வெட்டியா சொன்னான்.
இந்த முதல் சிரசு வெட்டிம்போ.
சுவாமி, அந்த பாவம் செய்ய நான் விரும்பல. இந்த ஜல்லினி எத்தனை நாள் மோட்சம்?
சண்டைக்கு வந்துக்கிறவன் சாவுக்கு நாலு கேக்குறான் மாதவா.
அது என்ன பண்றது பகவானே?
நாளை பதினெட்டாம் நாள் யுத்தத்திலே என்னுடைய மைத்துனார் தருமநந்தனுடைய கரத்தால் உனக்கு மோட்சத்தை அளிக்கிறேன்.
யாருடைய கருத்தால்? ஆகட்டும் சுவாமி.
ஓய் அர்ஜுனன் அந்தபுரம் கோபத்தோடு இருக்கிறான், உஷாரு.
ஓய் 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 அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா,
ஏன் அப்படி பய என்ன புளிய பார்த்தா பயப்படுற கண்ணு வணக்கம் மாமா.
சந்தோஷம்டா சந்தோஷம்டா சந்தோஷம்டா. ஓய் ஓய் நல்லா இரு ஓய் நல்லா இரு ஓய்.
சரி, என்ன விஷயம்?
ரெண்டு ஒரு வார்த்தை கர்ணங்கிட்ட இவ்வளோ பேசுவேன்.
ஆ,
ஐயோ ஐயோ மனசு இதை மா மனசு இதை வச்சுக்காத.
இல்ல சந்தோஷம் மேல. ஆ
பார், முதல்ல அவன் நீ என்ன நினைச்சு அவன் செஞ்சு கப்பு விடுறான் போயிடுங்கிறோம்.
ஆ இன்னும்
ஓய் கர்ணா,
எங்கேயா கொலை பண்ண காணோம், தலையை காணோம்.
அங்க போனாங்க அது இடம் பப்பு சுயாது போட்டு ஓய் நாத்தடிக்குது ஓய், அவனை கிட்ட நெருங்க முடியல.
ஆ ஒரு தலை கூட வெட்டல.
இல்ல ஓய், உங்க எதிராளி வந்துக்கிறான் பாரு பாரு.
ஆ ஆ
எம்மா நாத்தத்தை குடிக்கிற நீ உனக்கு அது நாத்தம் எடுத்துக்கா.
நாங்க தானே குடிக்கிறோம், மூத்தத்தான அடிக்குது.
சரி சரி மாமா மாமா உடனே என்ன பண்ற?
ஆ ஆ
சண்டை போட்டு இருக்கும்போது நீ குக்குப்பிக்கு நாமக்காரன் நீ அடி,
நான் அடிக்கிற போட்டு அவனை ஒரு பக்கம், நீ உன் எதிராளி வந்துக்கிறான் பாரு அர்ஜுன, கொலை அவனை பிடிச்சி இன்னைக்கு.
நானு அடே கிரீடியன் பெயர் கொண்ட விஜயனே உன்னிடம் சர்வமும் அடித்து நீயும் திறமையும் கொண்ட தமிழ்நாடுபுரத்தில் சென்று போடா சுந்தர் தன்னை கேவல் செய். அட வரம் கொண்ட பேடி பையே உருமாறி நின்றதை நான் பார்த்திருக்கேன். என் பாம்பின் வாய் சிரம் கொண்டு அந்த சிரமா அறுப்பேனே, உன்னை விட குணமா அறுப்பேனே.
அந்த சிரமத்தை துணிக்கிறேன் ஒரு கொண்டையால் உன்னை.
போடு.
அட அரவ வானம் கொண்டு அரவ வானம் கொண்டு அழுத்தமல் விடுவேனோ?
ஓய் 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 மாமண்டா
போடு.
போய் மாமண்டா ஓய் மாமண்டா வா தாண்டா சொன்னா டேய்
போய் ஐயோ, சண்டையில சண்டையில மாமா மயரான்னு பாக்குறானா?
சண்டையில விலகு போக போல நம்ம மண்ணு தான் உடையும் போல இருக்குது.
பயப்படாத பயப்படாத.
ஆ ஆகட்டும் ஓய்.
ஆ டேய்
கர்ணா, கொடி கட்டி ரதம் ஏறும். உன்னை பெற்ற மாதா பிதா தெரியாத குலங்கட்ட ராஜனியக்கன் அந்த முடிவற்ற துரியனுக்கு சம்பாட்டும் போட மூட்டனே உன் செதறிவேல் மாற்றானாகிய துரியனிடத்திலே பணிவாயில் சோறுண்டோம். அடபலமற்றமாக உன் உன்னிரவர கடிப்பேன். அடிய சமரம் போல் இந்த ரணகளத்தில் உன் சிரத்தை அரு அட அழுக்கிற உந்தன் நொடி குலபானத்தோர்
ஓய் ஓய்
ஏய் அட தீதில் ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டோம் போடும் மாதினி இழுத்து வந்து மானபங்கமும் செய்தோ.
மாமன் தலை பாடுவா தெரியல. ஆமா
ஓ சின்ன இந்த சின்ன குரங்கை போல் பார்த்திருந்தாய் தாதியா எந்த நோடி அடவதூராய் மூட்டோ.
அந்த எங்கடி ஓடுற?
மாமா
எதுக்கு ஏன் போற?
மாமா
அடி அடி வடக்கற போறவங்களுக்கு
ஆமா அதுதான் நம்ம தள்ளி நிக்கணும்.
ஏய் அடா அடா
ஆதியில் வில்லை வளைத்தேன்.
என்னடா பையன் டேய், வலிச்சு வலிச்சு அடிக்கிறாங்க.
அபிமானுவ கெட்டானீங்கள் சிலார் உலகை கேட்ட
ஆ மாமன் தலையை பாருடா டேய். மாமா வாய் மாமன்டா டேய்.
மாமனா அடவல்லினி மாட்டு மோதின முதலோட்டு உன் மண்டாய் மூல சிறையு மண்ணில் அத்தா முறிந்தின விழுந்து போய் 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 அடாச்சி போயா தலைவலி கேட்டாங்க.
அம்மா ஏய் ஏன் மாமன் கூட பார்க்கல, இப்படி மண்டமே அடிக்கிறான்.
அடடேய் அட அடடா பேடி விட்டையா அடிக்குறேன் பாரடம் அடிக்குறேன்.
ஏய் கர்ணா,
அடே அர்ஜுனா,
எந்த ஆணவத்தோடு ரணங்கள் வந்திருக்கிற?
சொல்லு சொல்லு.
அட்டன் நாட்டம் இருக்குதென்று கர்ணா அட நாதியாக
மாமன்டா டேய், அது கிராமரா கர்ணன்.
சங்கட்டம் முடிச்சாலுங்க.
ஆ
வாய் காண்டிபா, இருவரும் தோற்பு கழிப்பு இல்லாமல் யுத்தம் செய்றீங்க. அவர் அவர் குலம் கோத்திரம் அறிந்து யுத்தம் செய்யுங்க வாய். ஆமா வாய், ஏனென்றால் இந்த ரணகலத்திலே உனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என் அத்தை குந்தியிடம் சென்று செல்வதற்கு நான் இருக்கிறேன்
வாய கை காலத்தை நத்தனம் ஐயோ.
இல்லையா? ஒரு வேளை அதே கர்ணனுக்கு கர்ணனானவன் மடிந்து விட்டானால் நான் சென்று யாரிடம் சொல்வது?
ஆ ஆ யாருக்கிட்டுமே ரெண்டு பேரும் சொல்லாத.
யா ஆ
நீ என்ன பண்ற, கோமணம் கட்டி நாலு ஐயோ எருமை கடவு நாலு கருப்பாட்டு ஓட்டு நீ கூடுங்க காட்டுக்க.
ஆ
யார் செத்தாலும் காக்கா துண்டுட்டான்.
ஓ, ஒருவர் இறந்து விட்டாரானால் அவர் சடலத்தை நான்கு பேராவது எடுத்து செல்ல வேண்டும்.
ஓஹோ, நான்கு திசை போல்.
அதுதான் அவருக்கு மரியாதை. ஆமா, அதனால குலம் கோத்திரம் மாதிரி முத அவனுடைய குலத்தை கேளுவாய்.
அதனால கர்ணா,
ஒன்று ஒன்றா.
டேய் அர்ஜுனா,
உன்னுடைய குலம் என்னடா குட்டு சவரு
ஏனாயா மாமா என்ன பேசுறான்?
பத்தியா நம்ம கொலை கேட்கறோம், நம்மளை பத்தி கொலை கேட்கறான்.
என்ன திமிரு இருக்கு மாதிரி.
ஆ பாரு, என்னைக்கு நம்ம தான் ஆசா, அவன் தான் மாணவன்
ஆ டேய், உன்னுடைய குலம் என்னடா சொல்றா?
சந்திர குலம்.
உனக்கு
தாயார் பெயரை உரைடா தட்டு.
எனக்கும் சந்தல ஒரு குலம் இருக்கும்.
இருக்குது.
வேணா யாரு அம்மா பேரை கேக்குறானா?
ஆ இந்த பாரு அம்மனுங்கிறாங்க பாரு, இங்க ஒரு தாய் அம்மா நம்ம குந்திருப்பாங்க.
ஆ இரு அவனும் சொல்ல காணுமையா.
ஆமா
தாயாருடைய பெயர் குந்தமாதேவி.
ஆ அம்மா பேரா?
ஆ
இந்த சபையிலும் என் தாய் ஒரு இடம் குந்திக்கின்னு இருப்பாங்கடா. போடா.
அப்படியா?
ஆமா.
தந்தையார் பெயரை சொல்லடா மட்டும்
என்ன மாமா அப்பா பேரை கேக்குறான்?
என்ன வாய சொல்லுவாய் சொல்லுவாய்.
டேய், உன்னுடைய பெயரை சொல்றான், நம்மளை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னுக்கிறான்.
ஆமா
பாண்டு மகாராஜா.
டேய், என்ன திமிரு இருக்கும் பாரியா.
நம்மோட செல்லாத போட்டு ரோடு ரோட கிடக்கு ஓய்.
டேய், எனக்கும் நீ சின்ன வாண்டு, நான் பெரிய வாண்டு.
ஆமா பெரிய பாண்டு.
அட நீ எந்த குலத்தில் பிறந்து பயலே?
அந்த எந்த நீடத்தை சொல்லி என்ன உன்னை நான் போடுதே. மாமா, பண்ணாவோட சண்டை போடலாமா பாம்பு விடலாமா?
ஓய்
உன்னுடைய குலத்துல பிறந்தவன்
ஆ
கர்நாடே அதனி பேதகமான குலம் அந்த
ஏய்
ஏன் அம்மா அங்கெல்லாம் போய் நீங்க ஒட்டு ஓட்டு ஓட்டியா ஒட்டு ஓட்டு ஏன் அம்மா
உடைய
ஆமா ஏய் ஆமாண்டா நானு.
மாமா, சரி, பண்ணா கூட சண்டைன்னா
போயா கோத்தாயோ போயா.
ஓய் பாரு, மனகத்துல பசி எனக்கு அதிகமா போச்சு. ஓய்
என்ன பணம் பணம் கட்டுறியா? பணம் கட்டுறியா?
ஓய், கையில் கையில் வெண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆமா, அதான் அப்புறம் சண்டை விட்டு போடிடலாம்.
எதுக்கு நெருங்கி பஞ்சாயத்து பண்ற? அறுபா பாட்டு விட்டு அறவாய். ஆமா ஆமா,
ஓ மரோ
ஓ மரோ வரனே. என்ன மாமா?
புள்ளி விளையாடுது. ஓய் பசி பசி அதுக்கு.
சரி, நான் பாம்பை பாம்பை விடுறான்னு சொன்னேன்.
ஆமா
சரி, விடும் பொழுது ஓடி இந்த தடுத்து காரணம் என்ன?
அது கூட்டிட்டு போறியா நீ?
ஆமா
ஓய்
நானா எதிராளி, நானா எதிராளி.
ஆ
அர்ஜுன் எதுக்கு நானா குறி வச்சுக்கிறீ நீ?
மாமா, என்ன குறியா சிரசுக்கு?
ஓய் ஆ ஏன் தெரியுமா?
போஸ்ட் குறி
ஆ
எதிரியே வந்திருப்பான் மாயாவி.
ஆ ம் ஆ சொல்லு.
அவன் எதனா சூஸ் செய்வான். அதனால எதுக்கு மேல தெரியுமா? எதுக்கு மேல குறி தெரியுமா?
ஆ
அவன் நாவுக்கு மார்புக்கு நேராய் அவர் இந்த நாவுக்கு மார்புக்கு நேராய் இந்த மத்தியிலே குறி பாராய். அந்த யாருக்கும் அடங்காத அர்ஜுனன் மடிவான். நாவுக்கு மார்புக்கு நேராய் ஒரே போட்டு.
ஏ மாமா, என்னய்யா என்ன என்னமா?
ஓய் கர்ணா, அவருடைய நாவுக்கம் அவருடைய மார்புக்கம் சரியா பார்த்து குறி வச்சு ஆனால் அவனுக்கு சிறை கிடைக்கும்.
ஆ ஆ தேர் ஓட்ட வந்தாலும் தேரை ஓட்டியானா எனக்கு லக்கு சொல்லி கொடுக்க வந்த மக்கு சரியா?
வாய் ஆ
நான் தேரை ஓட்டியா நான் பாத்துக்கிறேன், நீ ஓட்டியா?
இதானா ஆகட்டும். வாய்
அட நாக கணையும் எடுத்தேன் கணையும் எடுத்தேன்.
அகக்கதை தானே
ஓய் காண்டிபா,
மாமா, கர்ணன் நாகத்தினிடத்திலே அஷ்ட மந்திரங்களை உபதனம் செய்து அர்ஜுனன் சரம் எங்கிருந்தாலும் கொய்து வந்து பாதத்தில் வைப்பது முறையில் ஏவினார். நாகாசிரமனை நோக்கி படமெடுத்து வருகிறது. என்னுடைய விழிகளை மூடி திறந்து பார்த்தால் சிரசினால் அணிந்திருந்த சிலோன ரத்தினா மகடமுடி காணாமல் போயிருக்கே, என்ன காரணம் சுவாமி?
கர்ணன் கனியை விட்டான், இந்த டெல்லியன் தடுத்தான்.
ஆ ஆ ஆ
இவன் சொல்லை தள்ளி கர்ணன் கனியை விட்டான். ஆதிலே பூமாதேவியிடம் ஓரடி பதினோரு அகலம் மண் தானமாக கேட்டிருந்தேன்.
ஆ
சிரசுக்கு வந்த நாகமானது என்னுடைய பாதத்தின் பெரிய விரலை தேரே பூமியில் அழுத்தினேன்.
ஆ
ஓரடி பதினோரு அகலம் பூமியில் புதைந்தது. சிரசுக்கு வந்த நாகம் சிரோரத்தின மகுடம் எடுத்து கர்ணனிடம் போகிறது.
ஆ ஆ
கர்ணன் மருகனை விட்டானால் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இதை மட்டும்
விடமாட்டான்.
வருகுது வருகுது
அண்ணா.
நாகோ சிரம் கொண்டு வந்து ஏதோ பேசுகிறது, பார்க்கலாம்.
ஆமா ஆ ஆமாம் ஆகட்டும் வாய்.
கர்ணாபிஷேகம் எதிரியே இருக்கப்பட்ட மாயாவின் சூழ்ச்சியால் அர்ஜுனுடைய சிரம் கிடைக்கவில்லை.
நாகேந்திரா, அர்ஜுனுடைய சிரம் கிடைக்கவில்லை.
ஆமாம், சிலோன ரத்தின மகடமுடி கிடைத்தது. அதை கொண்டு வந்து உன் பாதத்தில் வைத்திருக்கிறேன்.
சரி
மருகனை விட்டாயானால் ஈரேழு பதினான்கு லோகம் போய் ஒளிந்தாலும் அர்ஜுனுடைய சிரத்தை கொண்டு வந்து உன் பாதத்தில் வைக்கிறேன். விடு விடு மருகனை.
நாகேந்திரா, காலப்படுவாவி, உன்னை மனக்கோட்டை கட்டிருந்தேனே, உன்னை வைத்து மண்கோட்டை ஆக்கிவிட்டாயே. ஒரே சிரத்தில் கணையில் அவன் காண சிரசை கொண்டு வருகிறேன் என்று பால் குடித்து வளர்த்த வளர்ந்தாயடா பாவி. மருகனை கேட்கிறாயே, எத்தனை முறை கேட்டாலும் சரி, உன்னை மருகனை எடுத்து விட முடியாது நாகேந்திரா.
ஓய் கண்ணா, மருகனை விடு வாய், மருகனை விடு விடு வாய் ஓய்.
ஆ மாமா, மாமா என்ன செய்தாலும் சரி, நாகத்தை மருகனை எடுத்து விடவே முடியாது மாமா.
ஆ
கர்ணாபிஷேகம், மருகனை விடுவாயா விடமாட்டாயா?
நாகேந்திரா, முடியாது நாகேந்திரா, முடியாது.
அர்ஜுனுடைய சிரத்தை கொண்டு வருகிறேன் என்று ஒரு நாளைக்கு உன் இடத்திலே ஆயிரம் துளி பாலை குடித்து வளர்ந்தேன்.
பாலை கொடுத்தலையா?
மோசம் செய்து விட்டேன் அப்பா.
பாலை கொடுத்தலையே, பாலை கொடுத்து
அதனால் இதோ இருக்கும் இந்த தீர்த்தத்திலே என் படம் எடுத்து மோதி உயிரை விடுகிறேன்.
துணி படாரவா மோதி ஐயோ துளி துயர் நாகம் போச்சே. உருவுகளான மாமா தேரை விட்டு எங்கே போறா?
மாமா, நாகம் இருந்தது போனால் போகட்டும், உடம்புல பலம் இருக்கிறது.
அண்ணா, ஆ ஆமா, ஆ ஓய், இந்த ரணகலத்துல என்னுடைய வார்த்தையை கேட்காமல் போனதனால் நான் இனி இருக்க மாட்டேன்.
அவங்க வந்திருப்பது ரெண்டு பேரு, நான் ஒரு ஆளு, நீ ஒரு ஆளு, அடிக்க வேண்டியதானே. ஆ ஆ
உனக்கு தனியாக விட்டு போனேன். மோசக்காரா பாவி, உன்னன் மொழியை கேட்டு வந்தேன். நான் இனி இருக்க மாட்டேன்.
ஓய் காண்டிபா,
வரவும் பூரா மோசக்கார பாவி நாசகார பாவின்னு இப்படியே தான் எல்லாம் போட்டான். என்ன திமிரு இருந்தா மாமன் போட்டான்னு சொல்லிட்டு அர்ஜுனன் பாரு. டேய் அர்ஜுனா, அட இந்திர தேவனம் அட தந்தையும்
கர்ணா
காண்டிபா, தேரை ஓட்டி வந்த ஜல்லியனை பாதிலே விட்டு சென்று விட்டார்.
மாமா, சரி, அப்படியா?
இதுதான் சமயம், பானம் விடுவாய். ஆமா வாய்.
அந்த சமயமான
கர்ணனுடைய முகத்தை இந்த ரணகலத்திலே தர்மராஜா முகம் போல் மாற்றி உள்ளேன். இதில் ஒரு சுவிட்ச் வைத்திருக்கிறேன். காண்டிபன் என்ன செய்கிறான் என்று பார்க்கிறேன்.
மாமா,
ஓய்,
ஐயோ கர்ணனை ரதத்தில் காணோ.
ஆமாயா, கர்ணன் தான் ரணகலத்துல.
கடவுளே என் அண்ணாவானே,
ஆமாயா, அண்ணன் தாயா.
அவன் தர்மானை தூக்கி வந்து இந்த தடத்தேரில் மீதிலேற்றிய ஐயா மர்மமா என்ன தையா.
இருவாயா, அழுவாத அழுவாத, மாமா நாங்கிறேன்.
அவன் மாதாவோ துரியல் செய்த எப்படி நான் கொள்வேன் மாமா?
ஏயா
ஐயோ எந்த நாளாக அதையா மாமா.
அழுவாதியா, ஐயோ அழுவாதியா, ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. ஆ போதும், ஏந்திரியா. என்ன ஏன் அழுவுற?
தேர்தட்டிலே கர்ணன் இருக்கிறான், அர்ஜுனன்
ஆமா, தேர்தட்டில் அமர்ந்திருப்பவன் கர்ணன் தாயா. பானத்தை வீடு
பானங்களை ஏவு என்று திருவாயால் உரைக்க மறுவார்த்தை இல்லாமல் வில்லை எடுத்து அம்பிராதோனிலிருந்து கணை எடுத்து நாணிகளை எடுத்து ஏவலாம் என்று பார்க்கும் பொழுது என் மூத்தண்ணா தருமன் போல் என் நேத்திரத்திலே காட்சியளிக்கிறது.
ஆ ஆ இடித்து ஆ
நான் என்ன செய்வேன்?
யோ கர்ணன் தாயா பானத்தை விடியா. அண்ணன் தான் கர்ணன், கர்ணன் தான் அண்ணன். அண்ணன் அங்க, கர்ணன் இங்க. குந்தியின் மைந்தனே தேர்தட்டில் அமர்ந்திருப்பவன் அண்ணவனே கர்ணன். அண்ணன் அங்க, கர்ணன் இங்க.
ஏ பாப்பா, குந்தையன் மைந்தனே அண்ணவனே கர்ணனா என்ன அர்த்தம்?
குந்தியின் மைந்தனே அண்ணவன் கர்ணனா என்ன குந்தி குந்தி மகனா கர்ணன்?
மாமா சொல்றாரு, குந்தையன் மைந்தனே அண்ணவனே கர்ணன் அர்ஜுனானா என்ன?
அதான் குந்தியின் மைந்தனே அண்ணவனே கர்ணன்.
இப்ப நீ யாருடைய பிள்ளை?
ஏன்னா உங்களுக்கு முன்னே பிறந்தவன் கர்ணன் தெள்ளந்தெளிவா சொல்றார்.
வாய்ப்புது எனக்கு மண்டை.
குந்தியன் மைந்தன் அண்ணவனே கர்ணன்.
அண்ணவனே கர்ணன்.
ஏ மாமா, எப்போ அவர் அண்ணனா இருந்தா நாட்டு அவரே ஆள்ட்டா. நான் அண்ணன் யோ யோ உடியா உடியா.
யோ இரியா இரியா இரியா. யோ ரணகலத்திலே உன்னுடைய அண்ணன் தர்மநந்தன் ஏன் வரப்போகிறார்? கர்ணன் தாயா பானத்தை விடியா போகலாம்.
என் பாசம் கண்ணை சுற்றுதே, பாமரமோ என்னை பாம்பாய் மூரட்டுதே, பாசம் கண்ணை சுற்றுதே. மாமா
யா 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 அது மட்டும் விடாத அண்ணன் தாயா.
நீ உரைக்கக்கூடிய
வார்த்தைகள் எவ்விதமாக இருக்கிறது?
இந்த கர்ணனை பார்த்தால் அண்ணனை போலாவே,
அண்ணனை போலாவே.
அண்ணனை உன்னை அங்கே வந்தேனே. யோ மாமா, நீ ஆயிரம் முறை உரைத்தையானாலும் சந்தேகம் என்று வந்தால் மறுபடியும் அச்செயலை செய்ய முதற்பட மாட்டான் அர்ஜுனன்.
யா யா ஆ ஆ
எனக்கு சந்தேகமா இருக்குது.
இப்ப என்ன செய்யணும்ன்ற?
இதுவரையில் எத்தனையோ வேலைகள் எனக்காக செய்தாய்.
எவ்வளவோ செய்துட்ட, தேரும் ஓட்டிட்டேன்.
ஆமா, இந்த ரணகளத்துல தேர் ஓட்டியதற்கு பிறகு நீ ஒரு வேலை செய்யணும்.
என்ன வேலையை செய்யணும்?
உறுதிப்பாடாக இவன் கர்ணன் என்று உரைக்கிறான், அண்ணன் என்று மறுக்க கர்ணனாக இருந்தால் ரணகளத்தில் காவலர்.
ஆ என்ன என்ன பார்த்தா என்ன காவலாளிமே இருக்குதா என்ன?
ஏன்
இல்ல காவலாளி வேலைக்கு வச்சுட்டு போறேன் என்ன?
காவல் காத்தி எத்தினி போன அப்புறம் பாய என்ன நீ வேற கோவத்தில் இருக்கும்போது.
சரி ஆ
அதனால நான் போய் அண்ணா பாரிகுடத்துல இருக்கிறேன் பாக்குறேன்.
சரி போய் வா. அங்கு சென்றால் உனக்கும் உன் அண்ணாவிற்கும் யுத்தம் ஏற்படும். ஏற்படுத்துவோம், ஏற்படும், சண்டை வரும் அங்க.
யோ மாமா, சண்டை ஏற்பட நான் பாத்துக்கிறேன், ஏற்படுத்துவேன்,
ஏற்படியா சண்டை? சரி போய் வாயா. சண்டை ஏற்படும், ஏற்படுத்துவியா சண்டை?
ஏற்படுத்துவேன்.
சண்டை அங்க வரும் உனக்கும் உன் அண்ணாவிற்கும்.
சரி சரி பாப்பா, ஒழுத்து போ ஒழுத்து போ.
வர வைப்பா, போய் வா.
அண்ணா, பாதார வந்த கமலமான கமலங்களுக்கு தம்பியாக அர்ஜுனன் கரங்கூப்பி சிரமடைஞ்ச நமஸ்காரம்.
ஆ கண்மணி கண்டிப்பா கண்மணி கண்டிப்பா பாதத்தை பணிந்தபடியால் பல்லாண்டு காலம் வாழ வேண்டாம் எழுந்திரே.
ஆ ஆமா
ரணகலம் சென்றாயே, கர்ணன் மடிந்து விட்டானா? மாமா எங்க தனித்து வந்திருக்கிற?
அண்ணா, தேர்தட்டில் கர்ணன் கனவிடி என்று உரைக்க உற்று நோக்க அண்ணா தங்கள் முகமோல் காட்சியளிக்க சூரியன் சூழ்தி.
என்னப்பா? ஆ ஆ.